அடிவாங்குற செய்திகள் வெளியே போயிடக்கூடாது என்று ரொம்பவே தடுத்துகிட்டு இருக்குது இஸ்ரேல் அதை மிக அழகாக வர்ணித்து சொல்லி இருக்கிறார் ஓரி கோல்பெர்க் அவர்கள் இரானுடைய ஆன்மீக தலைவர் குறிவைக்கப்பட்டால் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துவோம் பதிலடியை நீங்கள் எதிர்பாருங்கள் எனவே இது சாதாரணமாக முடியாது என்று சொல்லி மிக மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு அது ஒரு சாதாரணமான விஷயமும் கிடையாதுங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும் இஸ்ரேலுக்கும் தெரியும் பீர் பீர்ஷெபாவில இருக்கக்கூடிய ஷோரேகா மருத்துவமனைக்கு அடுத்த பகுதிகள்ல அமைந்திருக்கும் பகுதி தான் இந்த ஐடிএফ என்று சொல்லப்படுகிறது ஐடிএফ ஹெட் குவார்ட்ஸ் அங்க தான் இருக்க다라고 சொல்லப்படுகிறது பீர் ஷேபா மர்தோமனையின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் சொல்லிக்கொண்டிருக்கிறது இந்த மருத்துவமனையினுடைய ஒரு காட்சியே தான் நீங்க பாக்குறீங்க நாங்க உங்க ஹாஸ்பிடலுக்கு அடிச்ச தப்பு ஆனா நீங்க எங்களுடைய காசாவுல அவ்வளவு ஹாஸ்பிடலுக்கு அடிக்கலாமா என்று கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வவரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இப்போது நடந்து வரக்கூடிய ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பாரிய யுத்தத்தினுடைய தகவல்களை தினம்தோறும் நம்ம பார்த்து வர்றோம் அந்த அடிப்படையில் நேற்று இரவுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் அதே நேரம் இந்த வீடியோவினுடைய செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக அல் ஜசீரா ஒரு குறி

செய்தி என்னன்னா இஸ்ரேலுக்குள்ள ஏகப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெறுகிறது ஆனால் அந்த தாக்குதல்களை பற்றி பெரிய அளவில் பேசாத இஸ்ரேல் இன்றைக்கு ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய சொரேகா மருத்துவமனை மீதான தாக்குதலை மாத்திரம் தூக்கி பிடித்திருக்கிறார்கள் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த அந்த தாக்குதலும் தூக்கி பிடிக்கப்பட வேண்டிய தாக்குதல் தான் ஆனால் அதைவிட உச்சமான தாக்குதல்களை எல்லாம் ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது அதற்கு ஒரு காரணமும் இருக்குதுன்னு என்னன்னு சொன்னா ஈரான் நடத்தூடிய தாக்குதல்கள் எந்த இலக்கை போய் அடைகிறதோ அந்த இடங்கள் உதாரணமாக மொசாதுடைய தலைமையகம் தலைமையகம் இந்த இடங்கள்ல எல்லாம் சுற்றி வளைத்து பொதுமக்களும் வாழ்கிறார்கள் எனவே தான் அந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணும் போது அவர்கள் அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று திட்ட தெளிவாக ஓரி அவர்களுடைய அறிக்கையை நம்ம பார்க்க முடிகிறது அதை தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் தணிக்கை செய்யப்படுகிறது என்பதை கவனம் கூட்டத்தில் கொள்ளுங்கள்ங்கிறார் அல் ஜசீராவுக்கு இஸ்ரேலுக்குள்ளே இருந்து முழுமையான தகவலை கொண்டு வர முடியாது அதை அவர் சூசகமான வாசகங்களில் சொல்கிறாரு அல் ஜசீரா ஃபுல்லாக அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் எங்களை தணிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அதே நேரத்தில் எங்களுடைய ஊடகத்தை எந்த ஒரு இஸ்ரேலியர்களும் முழுமையாக பார்க்கவும் முடியாது என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் சொல்லிவிட்டு நாங்கள் கடுமையான தணிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறோம் அல் ஜசீராவை எதை ஒளிபரப்பினாலும் நாங்கள் என்ன ஒளிபரப்புகிறோம் எப்படி ஒளிபரப்புகிறோம் எங்கேருந்து சோர்ஸ் எடுக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை ஓரி கோல்பெர்க் சொல்றது மட்டுமல்லாம கடைசியாக அவர் என்ன சொல்லி முடிக்கிறார் என்று சொல்லி சொன்னா ஈரான் இஸ்ரேலுக்குள் குறிப்பிடத்தக்க உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது மாத்திரம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறார் என்னன்னா அடி வாங்குற செய்திகள் வெளியே போயிடக்கூடாதுன்னு ரொம்பவே தடுத்துக்கிட்டு இஸ்ரேல் அதை மிக அழகாக வர்ணித்து சொல்லி இருக்கிறார் ஓரி கோல்பெர்க் அவர்கள் அல்ஜசிரா சற்று நேரத்துக்கு முன்பதாக இதை ஒளிபரப்பியது மட்டுமல்லாமல் தனி ஆட்சிகளாக

ஆன்மீக தலைவர் சுப்ரீம் லீடர் அவரை கொல்ல முடியும் ஆனால் இப்போதைக்கு நாங்கள் கொல்ல மாட்டோம் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி இருந்தார் ஒரு ஒரு பேட்ட ரவுடி மாதிரி பேசியிருந்தார் அதற்கு ஈரானே பதிலடி கொடுத்து விட்டது எந்த ஒரு மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச போகிறது கிடையாது ஈரானுடைய வரலாறு தெரிந்தவர்கள் இப்படி பேசவும் மாட்டார்கள் என்று ஆயத்துள்ள அலி ஹாமணி சொல்லிவிட்டார் அதை தாண்டி இன்றைக்கு ஈராக்கினுடைய உயர்மட்ட ஷியா தலைவராக அறியப்படக்கூடிய கிராண்ட் ஆயத்துள்ளா அலி அல் சிந்தானி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஈரானுடைய ஆன்மீக தலைவர் குறிவைக்கப்பட்டால் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துவோம் பதிலடியை நீங்கள் எதிர்பாருங்கள் எனவே இது சாதாரணமாக முடியாது என்று சொல்லி மிக மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு அது ஒரு சாதாரணமான விஷயமும் கிடையாதுங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும் இஸ்ரேலுக்கும் தெரியும் ஏன்னா அவங்க ஆன்மீக தலைவரை எந்த உச்சத்தில் கொண்டு வச்சிருக்கிறாங்கிறத பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க அவர் அவர் தான் எல்லாமே அவர் சொன்ன அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க எனவே சாதாரணமாக அப்படி ஒரு குருவை வந்து அந்த இடத்துக்கு வைக்க மாட்டோம் ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அவருடைய ஆன்மீக தலைவரை அந்த உச்சத்தில் வச்சிருக்கிறாங்க அவர் எது சொன்னாலும் அதுக்கு தான் கட்டுப்படுவாங்க அப்படிப்பட்ட ஒருவரை தாக்க போகிறோம்னு சொன்னதோடு தான் ஈராக்கினுடைய ஷியா தலைவரும் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது எனவே அத்தனை தரப்புகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைவர்களும் ஒன்று சேர்கிறார்கள் என்பதையும் இங்கே கவனிக்கிற அதே நேரத்தில் குண்டு வீச்சு தாக்குதல்களால் இஸ்ரேலுக்குள்ள உள்நாட்டுக்குள் பலத்த குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது ஏன்னா நம்ம நினைச்ச அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ஈரானை கடக்க முடியாது என்று இஸ்ரேல் தெளிவாக தெரிந்துவிட்டது கெஞ்சி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் யூஎஸ் இடத்துல அமெரிக்காவிடத்தில் நீங்கள் எங்களோட சேரணும் சேர்ந்து ஈரானை தாக்கணும் பெரிய கெத்து காட்டிக்கிட்டு தௌலத்து காட்டிக்கிட்டு நாங்கள் ஈரான் அடிப்பம் பிடிப்போம் எடுத்துட்டு போனாங்க ஆனால் இப்போ கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கா வந்தால் தான் எங்களால் முடியும்னு சொன்னால் அப்போ எதுக்கு இந்த தாக்குதலை நடத்தணும் என்ன காட்ட பார்த்தாங்கன்னா ஈரான் ஒன்றும் கோதவலை என்று காட்ட பார்த்தாங்க ஆனால் இன்றைக்கி நிலம் அப்படி கிடையாது ஈரான் தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் நிறைய ஷாக் ட்ரீட்மெண்ட்டுகளை அவங்க கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய நாளில் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிக்கையை எடுத்திருக்கிறாரு அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஈரானுடைய தாக்குதல்களை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம் பலத்த உயிரிழப்புகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இதற்கு உச்சகட்ட விலையை இரான் கொடுக்க வேண்டும் கேட்டா இருபத்தஞ்சு பேர் தான் செத்து போயிருக்கிறாங்க முப்பது பேர் தான் செத்து போயிருக்கிறாங்க அறிக்கை போடுறாங்க ஆனால் பலத்த உயிரிழப்புகளை சந்திக்கிறோம் நாங்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டோம்ங்கிறாரு ஒரு ஐநூறு பேர் செத்து போனா தான் இந்த பேச்சை எவனும் பேசுவான் ஆனால் அவங்க அறிக்கை என்ன சொல்லுதுன்னா இருபத்தஞ்சு தொடக்கம் நாற்பது பேருக்குள்ளதான் செத்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லுது அப்போ எது உண்மைங்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா அப்படி என்றால் உண்மை அது அல்ல பலத்த உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கிறது அதைத்தான் பெஞ்சமின் நெத்தனியாகும் நாங்கள் பலத்த உயிரிழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் எனவே பொறுத்து நாங்கள் பதிலடி கொடுப்போம் அவர்கள் உயர்ந்த விலை கொடுக்க வேண்டி வரும் என்கிற கருத்துக்களை சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தாக்குதல்களில் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய அரச ஊடகம் இர்னா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு சொன்னால் இஸ்ரேலுடைய ராணுவம் அதே போன்று இஸ்ரேலுடைய உளவுத்துறை தலைமையகம் ஆகியவற்றை குறிவைத்து இன்றைக்கு ஈரான் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது அந்த தாக்குதல்களை குறிப்பாக இன்றைக்கு காலையில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் முக்கிய இலக்காக எது இருந்திருக்குன்னு சொன்னால் கிரேட்டர் இஸ்ரேலுக்குள்ள இருந்த இஸ்ரேலுடைய கட்டளை தலைமையகம் உளவுத்துறை தலைமையகம் ஐடிஎஃப் னுடைய ஃபோ ஒன் என்கிற தலைமையகம் தான் இன்றைக்கு இலக்கு வைக்கப்பட்டிருக்கு இனி இஸ்ரேலுக்குள்ள சின்பத்து மட்டும்தான் என்ன மிச்சம் ஏன்னா அவங்க மொசாது கடிச்சிட்டாங்க அம்மானு கடிச்சிட்டாங்க இப்ப ஐடிஎஃப் ஹெட் நடத்தர்ணா <laughs> <laughs>

ால் அருகில் இருக்கக்கூடிய இந்த சொரேகா மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று பாதிக்கிறது இரான் ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா மருத்துவமனையின் எல்லாம் தாக்குதல் நடத்தலாமான்னு கேட்குறாங்க உண்மையிலேயே என்ன யுத்தம் நடத்தினாலும் முதல்ல யுத்தமே நடத்தக்கூடாதுங்க இரண்டாவது என்னன்னா இந்த மருத்துவமனைகள் மேலே தாக்கல் நடத்துறது பள்ளிவாசல்கள் மேலே தாக்குதல் நடத்துறது மதத்தலங்கள் மேலே தாக்குதல் நடத்துறது இது எதுவுமே பண்ணக்கூடாது இதெல்லாம் சர்வதேச யுத்த விதி மீறல்னு இருக்குது ஆனால் காசா என்ன பண்ணினாங்க ஒரு பள்ளிவாசல் மீதி இருக்கிறதா ஒரு பாடசாலை ஒரு ஸ்கூலை விட்டு வச்சிருக்கிறாங்களா ஒரு பல்கலைக்கழகத்தை நீங்கள் காட்ட முடியுமா ஒரு மருத்துவம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை மொத்தமாக அழித்திருக்கிறது இஸ்ரேல் அந்த மக்களுக்கு மருந்துகள் இல்லை உணவுகள் இல்லை தண்ணீர் இல்லை எல்லாத்தையும் அழிச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா மருத்துவமனைகள் மேலே நீங்க அட்டாக் பண்ணலாமா என்று கேட்கிறார்கள் அதற்கு மாறி அடுத்த கேள்வியை இரானுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால் அப்படி என்றால் நீங்கள் காசா உள்ள இதை பண்ணலாமா என்று கேட்கிறார் அவர் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கவே இல்லை அடித்ததாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படி என்றால் நாங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அடித்தார் தப்பு ஆனால் நீங்க எங்களுடைய காசாவில் அவ்வளவு ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கலாமா என்று கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது ஆனால் எது எப்படி போனாலும் மருத்துவமனைகள் மீதான தாக்குதல் சர்வதேச விதிமீறல் என்கிறதிலையும் மாற்றுக் ஈரான் மருத்துவமனையின் மீது நாங்கள் வாலண்டியராக தாக்கல நாங்கள் ஐடிஎஃப் ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கினோம் அதனால் அருகில் இருந்த மருத்துவமனை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ட்விஸ்டும் இருக்கிறது என்னென்னு சொன்னால் இந்த சுரேகா மருத்துவமனைங்கிறது ஆயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய ஃபோர்சஸ் மருத்துவம் பெறக்கூடிய அடி வாங்கி சாக கிடக்கிற அப்படி வந்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய போர்சஸ் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எனவே இரான் திட்டமிட்டும் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறத யாரும் மறுக்க முடியாது ஏன்னா காசாவுக்கு பழி இந்த காரியத்தை

இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு இரவும் கடந்து செல்லுகிற போது ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து இதயத்தை தாக்குகிற வேலைகளை செய்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது குறிப்பாக நேற்று இரவு மாத்திரம் பாட்யாம் அதே போன்று ஆகிய நகரங்களின் மீது மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது ஈரான் அதற்கு பதிலடியாகத்தான் நேற்று இரவு இஸ்ரேலும் ஈரானுடைய அணு நிலையங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்க curia செய்திகள் வெளியாக இருக்கிற அதே நேரம் காசா பகுதிகளில் இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய அட்டூழியங்களை ஒப்பிட்டு இந்த புகைப்படங்கள் பகிரப்படுவதையும் நீங்க பார்க்கலாம் காசாவில் இப்படி செஞ்சீங்க அதுக்கு பதிலடியாக இது வருகிறது காசாவில் ஹாஸ்பிட்டல் கடிச்சிங்க இப்போ பதிலடியாக இது வருகிறது என்று அந்த ஒப்பீடு செய்யப்பட்ட காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிற இந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய ஐந்து பிரிவுகள் இதுவரைக்கும் காசாவில் நின்று சண்டையிட்டு கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு இன்னும் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ஐந்து மிகப்பெரிய பட்டாலியன்ஸ் உள்ள இருந்து சண்டை போட்டுக்கிட்டு

புலம்பு செய்ய போன நெத்தனியாகவே முட்டி மோதி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நின்ற நேரத்தில் இலெக்ஷன் போனால் அவர் அவ்வளோதான் காலி என்று இருந்த நேரத்தில் இப்போ ஈரான் மேலேயும் யுத்தத்தை தொடுத்து அவர் தாங்க முடியாத ஒரு இழப்பை தன்னுடைய லைஃப்பில் சந்திக்க போகிறாருங்கிறது மட்டும் தெரிகிறது அவருடைய அரசியல் லைஃபே இல்லாமல் போக போகிறதுங்கிறத அனுமானிக்க முடிகிறது எது எப்படி போனாலும் அமெரிக்காவை தொடர்ந்து எங்களோட வந்து சண்டை என்று சொல்லி கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற நிலையை நம்ம பார்க்க முடியும் ஆனால் ஈரானை பொறுத்தவரை இன்றைக்கு ரஷ்யா கிறிஸ்டல் கிளியரான ஒரு அறிவிப்பு

கூனத்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் பூவமாக தொடர்ந்து இணைந்திருங்கள் இன்னும் பல முக்கியமான வீடியோக்கள் இரண்டு சேனல்களையும் பகிரப்பட இருக்கிறது அவற்றையும் தொடர்ந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்பதை உண்மையாக தெரிந்து கொள்ளுங்கள் வாங்குறதா ஓ ஆனால் அஹமதுல்லாஹி ரில் ஆலோ